ரத்தினபுரியில் தமிழ் எம்பியை பெறுவது எமது உரிமை, manoganesan ஆதங்கம். சர்வதேச நாணய நிதியத்தின் உந்துதலில் முழுவதும் இணைத்திருக்கக்கூடாது, சரித ஹேரத் வலியுறுத்து. இலங்கையில் தீவிரமடையும் வானிலை, உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிப்பு. அரகலயவின் பின்னர் மீண்டும் தலை தூக்கும் ரவுடி அரசியல்வாதிகள், அனுரகுமார எச்சரிக்கை. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, சட்டம் தன் கடமையை சரியாக செய்துள்ளது, வடிவேல் சுரேஷ் தெரிவிப்பு. காசா யுத்தத்தின் எதிரொலி, இஸ்ரேலிய பிரஜைகளுக்கு தடை விதித்தது மாலைதீவு. ரத்தினபுரி மாவட்டத்தில் தொடர்ந்தும் கைத்தவறி போகும் தமிழ் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இம்முறை பெற்றே தீருவோம் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் manoganesan தெரிவித்துள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பங்காளி கட்சியான ஜனநாயக மக்கள் முன்னணியின் ரத்தினபுரி மாவட்ட கட்டமைப்பு மாநாடு ரத்தினபுரி நகரசபை மண்டபத்தில் நடைபெற்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், 1.25 லட்சம் தமிழர் வாழும் 75,000 தமிழ் வாக்காளர்கள் வாழும் ரத்தினபுரியில் அமைச்சர் பதவியை பெறுவது எமது உரிமை, அது ஒரு சலுகை அல்ல. எனவே அடுத்த முறை எங்கள் வேட்பாளர் சந்திரகுமார் ரத்தினபுரி மாவட்டத்தின் எம்பியாக வெற்றி பெற்று வருவார். இப்படி எமது கடும் உழைப்பினால் தமிழ் பிரதிநிதித்துவங்களை நமது இனம் பெறுகின்ற சூழல் கூடி வரும்போது தமிழ் வாக்குகளை சிதறடிக்க இப்போதே சிலர் திட்டம் போடுகிறார்கள். துரோகிகளான இவர்கள் தலையில் இடிதான் விழ வேண்டும். இந்நிலையில் மழை வெள்ளத்துக்கு இடையிலும் இங்கே பெருந்தொகையில் கூடியிருக்கும் நீங்கள் இம்மாவட்டத்தின் அனைத்து பிரதேச செயலக பிரிவுகளில், அனைத்து தோட்டப் பிரிவுகளில், அனைத்து நகர பிரிவுகளில் அமைந்துள்ள எங்கள் அமைப்பாளர்களின் தலைமையிலான கட்சி வலை பின்னல் செயற்குழு உறுப்பினர்கள், உங்கள் பெயர் பட்டியல் என்னிடம் இருக்கிறது. இது ஜனநாயக மக்கள் முன்னணியின் மாவட்டம் தழுவிய கட்டமைப்பு மாநாடு. இதுதான் எங்கள் அறிவார்ந்த அரசியல் பணி என்று manoganesan குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை பொறுத்தவரை சர்வதேச நாணய நிதியத்தின் உந்துதல் கட்டமைப்புடன் இலங்கை முற்றிலும் இணைத்திருக்கக்கூடாது என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நாட்டின் பொருளாதாரம் குறித்து அதிக விசேட பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும் சிறிய திட்டங்களை மாத்திரமே நடைமுறைப்படுத்துகின்றனர். இலங்கை பெற்ற கடனை செலுத்தவில்லை. இதன் காரணமாக வெளிநாட்டு நாணய கையிருப்பு போதுமானதாக உள்ளது. இதேவேளை கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் குறைபாடுகள் உள்ளதுடன் அடுத்த கட்டம் என்னவென்று கூட தெரியவில்லை. இந்நிலையில் இதற்காக அரசாங்கம் என்ன செய்ய முயல்கிறது என்பதையும் நாட்டுக்கு தெரிவிக்கவில்லை. அதே நேரம் நாட்டுக்கான வெளிநாட்டு முதலீடுகளும் தற்போது குறைவடைந்துள்ள நிலையில் சிறிய திட்டங்கள் மட்டுமே நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. மேலும் 52 அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்க அரசாங்கம் கண்மூடித்தனமாக அழைப்பு விடுத்து வருகிறது. அது மாத்திரமன்றி இலங்கை வங்கி, மக்கள் வங்கி போன்றவற்றையும் குறித்த 52 அரசு நிறுவனங்களுக்குள் அடங்கும். இதேவேளை 2024ஆம் ஆண்டு நவம்பரில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு ஒரு மாதத்துக்கு முன் இலங்கைக்கு புதிய ஜனாதிபதியை தயார் செய்ய வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடந்த 3 வாரங்களாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் 15 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் நாடளாவிய ரீதியில் 3727 குடும்பங்களைச் சேர்ந்த 11,864 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. வெள்ளம், மண்சரிவு, மழை போன்ற காரணிகளினால் 15 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 23 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 17 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் 3304 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மாகாணங்களை பொறுத்தமட்டில் தென் மாகாணத்தில் 1982 குடும்பங்களைச் சேர்ந்த 6840 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 3005 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. வெள்ளம், பலத்த காற்று, மண் சரிவு, கடும் மழை போன்றவற்றினால் இந்த அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரகலயவின் பின்னர் பின்வாங்கிய ஊழல் ரவுடி அரசியல்வாதிகள் மீண்டும் தலை தூக்க தொடங்கியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று குருநாகலில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் இளைஞர் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அரகலயவின் உண்மையான அபிலாஷைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் மக்கள் எழுச்சியின் உண்மையான நோக்கங்களை நிறைவேற்றும் அரசாங்கத்தினை ஏற்படுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். 2022 மக்கள் எழுச்சியின் உண்மையான அபிலாஷைகளை உறுதி செய்யக்கூடிய அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல்வாதிகள் இன்னமும் அரகலயவிலிருந்து பாடங்களை கற்கவில்லை, மாறாக அதனை அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் செயற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் தங்களை அடையாளப்படுத்தாமல் பொதுவான அபிலாஷைகளுக்காக வீதியில் இறங்கினார்கள். அவர்கள் ஊழல் மோசடி அற்ற ஒழுக்கமும் சட்டமும் காணப்படும் நாட்டை எதிர்பார்க்கின்றனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். சட்டம் தன் கடமையை சரியாக செய்துள்ளது, நீதி வென்றுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளருமான வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை ரத்து செய்யக்கோரி பெருந்தோட்ட நிறுவனங்கள் மேல்முறையீட்டு நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இன்றைய தினம் அவ்வழக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டபோது கடந்த மாதம் 21ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி நியாயமானது எனவும் அதனை ரத்து செய்ய முடியாது எனவும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் வழக்கு எதிர்வரும் 26ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. எது எவ்வாறாக இருப்பினும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்கப்பெற்ற மாபெரும் வெற்றியாகவே இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் இதனை காண்கிறது. அதிகரிக்கப்பட்ட சம்பளம் முறையாக பெருந்தோட்ட தொழிலாளர்களை சென்றடைவதற்கும் தொழிற்சங்கம் என்ற ரீதியில் தொழிலாளர்கள் பக்கம் பலமாக நின்று செயற்படுவோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பிரஜைகள் மாலைத்தீவுக்குள் நுழைவதை தடை செய்துள்ளதாக மாலைத்தீவு அரசாங்கம் அறிவித்துள்ளது. காசா யுத்தம் குறித்து மாலைத்தீவில் மக்களின் சீற்றம் அதிகரித்து வரும் நிலையிலேயே அந்த நாட்டின் ஜனாதிபதி அலுவலகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய கடவுச்சீட்டுகளை தடை செய்வதற்கு ஜனாதிபதி முகமது முய்சு தீர்மானித்துள்ளார் என அவரது அலுவலக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலிய பிரஜைகளை மாலைத்தீவுக்கு செல்ல வேண்டாம் என இஸ்ரேல் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
காசா யுத்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் இஸ்ரேலியர்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சியினரும் அரசாங்கத்தின் கூட்டணியில் இடம்பெற்றுள்ளவர்களும் அழுத்தங்களை பிரயோகித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.